ரொம்ப ஈஸியான மருந்து தான் பார்த்துக்கிடுங்க. நல்லா ஈஸியாக செஞ்சிடலாம், டக்குன்னு குடிச்சிடலாம், நல்லா கேட்டுரும். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to அம்மா சமையல். வாமிட் வாமிட்டாக வரும், சளியாக நம்ம கக்குவோம், இருமி கக்குனோம்னா மஞ்சள் மஞ்சளாக கக்க வரும் பார்த்துக்கிடுங்க. சாப்பிட முடியாமல் இப்போ ரொம்ப பலகீனமாக ஆயிரும். பித்தம், அப்புறம் தலை சுத்து, ஒரு மாதிரி வாந்தி வருது, மயக்கமாக வருது, இப்படிலாம் வந்துக்கிட்டு இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இதெல்லாம் ஒன்றுமே வராமல் இருக்கிறதுக்கு நல்ல ஒரு மருந்து தான். அங்கே வீட்டிலே அம்மா எப்படி அதை செஞ்சு குடிக்கலாம்னு சொல்லிட்டேன் பாருங்க. இப்படி ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கிடுங்க. இந்த இஞ்சியை நம்ம நல்லா தொலியை சீவிட்டு நம்ம வெட்டி மிக்சி கப்பில் போட்டு அரைச்சி சாறு எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, சீவி முடிச்சாச்சு. சீவிட்டு நல்லா கொஞ்சம் வாஷ் பண்ணி எடுத்துக்கிடுங்க. அப்புறமா பொடிசா நறுக்கி நம்ம மிக்சி கப்பில் போட்டுடலாம். இதை கொஞ்சமாக கொஞ்சமாக வெந்நி ஊற்றி அரைச்சிட்டு வாங்க. தண்ணி ஊற்ற வேண்டாம், வெந்நி ஊற்றி அரைச்சிட்டு வாங்க. பாருங்க, இந்த ஒரு துண்டு இஞ்சியும் அரைச்சிட்டு வந்துட்டேன். பார்த்தீங்களா, இப்படி குறையா தண்ணி ஊற்றி இப்படி அரைச்சிக்கிடுங்க. இதை அப்படியே நம்ம ஒரு கிண்ணத்துல புழிஞ்சு வடிகட்டி எடுத்து நல்லா தலை சுற்றிக்கிட்டே இருக்கும், ஒன்றுமே நம்மளுக்கு சாப்பிட முடியாது. அப்படியே கிறுகிறுன்னு மயக்கமாக வரும், வாந்தியாக வரும் பார்த்துக்கிடுங்க, வாந்தி வாந்தியாக வரும். அப்படி இருக்கும்போது இப்படி இஞ்சி எடுத்து கொஞ்சமாக அரைச்சி இப்படி சாறு புழிஞ்சுக்கிடுங்க. இதில் நம்ம ஒரு எலுமிச்சம்பழத்தை வெட்டி இல்லை ஒரு பாதி பழத்தை இதில் புழிஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியான மருந்து தான் பார்த்துக்கிடுங்க. நல்லா ஈஸியாக செஞ்சிடலாம், டக்குன்னு குடிச்சிடலாம், நல்லா கேட்டுரும். சில பேருக்கு தலை சுத்தலாம் வந்துட்டுனா அப்படி ஒரு மாதிரி மயக்கமாக வரும் பார்த்துக்கிடுங்க. எல்லாமே நல்ல டக்குன்னு கேட்கும். இஞ்சியில் இப்போ எலுமிச்சஞ்சாறு புழிஞ்சாச்சு. இப்போ அதில் நம்ம ஒரு ஸ்பூன் தேன் அதில் ஊற்றிக்கிடுங்க. ஊற்றி கலந்து அந்த மூணு தான் அப்படியே குடிச்சிட்டோம்னா நல்லா எல்லாமே நல்ல டக்குன்னு குணமாயிரும் பார்த்துக்கிடுங்க. எல்லாமே மூணுமே நல்ல ஒரு இயற்கையான மருந்து, ஒரு நல்ல மருந்தும் கூட. நல்ல ஒரு இயற்கையான மருந்து தான், நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம். இப்படி தலை சுத்து வந்து பித்தங்கணக்கா இருந்துச்சாக்கும் பித்தம் தலைக்கேறி நம்ம தலை சுத்து வந்து சாப்பிட முடியாமல் வைக்க முடியாமல் ஒரு மாதிரி மயக்கமெல்லாம் வந்துச்சாக்கும் நல்ல டக்குன்னு கேட்கும். வாமிட் எதுவுமே நல்லா நின்றும். அம்மா சொன்ன அந்த மருந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. Thank you.